என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் பதினாறாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பட்சமும் உண்மையும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை. உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இதோ உன் சந்ததியையும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பதினொன்று. பட்சமும் உண்மையும். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் குடியேறி தாங்கள் குடியேறிய பகுதியை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொண்டார்கள். அந்நிய நாட்டிலே ஒரு நல்ல பகுதி அவர்களுக்கு சொந்தமானது குறிப்பிடத்தக்கது. மேலும் தேவ தயவால் அவர்கள் பலுகி பெருகினார்கள். யாக்கோபு முதிர் வயதினன் ஆனான். அவனது ஆயுட்காலம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள். ஆபிரகாம் நூற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளும் ஈசாக்கு நூற்று எண்பது ஆண்டுகளும் வாழ்ந்திருக்க யாக்கோபு சொன்னது போல் அவனுடைய வாழ்நாட்கள் கொஞ்சமானதுதான். பெற்றோரின் எதிர்பார்ப்பு. யாக்கோபு தன் சொந்த பூமியிலே தன் முன்னோருக்கு அருகிலே அடக்கம் பண்ணப்பட வேண்டும் என்று விரும்பினான். இன்று எல்லா பெற்றோரும் இப்படி எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் யாக்கோபு யோசேப்பிடம் சொன்னபடி பட்சமும் உண்மை உள்ளவர்களாகவும் பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று பெற்றோர் எதிர்பார்க்கிறார்கள். அன்புதான் அவர்களுடைய முதல் எதிர்பார்ப்பு. அவர்களுக்கென்று சில பிள்ளைகள் செய்வது கடமைக்காக மட்டுமே. அப்படியல்ல, எதை செய்தாலும் கனிவுடனும் கரிசனையுடனும் செய்யுங்கள். அவர்களுடன் பேசும்போது உரத்த கோபக்குரலில் அல்ல, மென்மையான அன்பு குரலில் பேசுங்கள். அடுத்தது, உண்மை உள்ளவர்களாய் அவர்கள் சொல்லுக்கு முடிந்தவரை கட்டுப்பட்டவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். அப்போது இஸ்ரவேல் கட்டிலில் தலைமாட்டிலே சாய்ந்து தொழுது கொண்டான். இஸ்ரவேலாகிய யாக்கோபு தன்னால் இயலாது போன முதிர் வயதிலும் கர்த்தரை தொழுது கொள்வதில் கவனமாயிருந்தான். மீண்டும் ஒருமுறை யோசேப்பை அழைத்து பேசுகிறான். அப்போது யோசேப்பு தன் இரு பிள்ளைகளையும் கூட அழைத்துச் செல்கிறான். தன் தகப்பன் பேர பிள்ளைகளை பார்த்து சந்தோஷப்படுவார் என்று மனாசேயையும் எப்பிராயீமையும் அழைத்துச் செல்கிறான். யாக்கோபும் அவர்களை தன் பிள்ளைகளாகவே பாவித்து சுதந்திர பாகங்களை கட்டளையிடுகிறான். நினைத்து கூட பார்க்காதது. தேவன் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவு நம்மை ஆசீர்வதிக்கிறார். பதினோராம் வசனத்தில் யாக்கோபு, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இதோ உன் சந்ததியும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் என்கிறார்.
மகனே உயிரோடில்லை என்று நினைத்தவர் மகனை உயிரோடே கண்டு பேரன்களையும் பார்ப்பது எத்தனை ஆனந்தம். ஒரு பிச்சைக்காரன் பசிக்கு சோறு கேட்கும்போது சோற்றுடன் குழம்பு, கூட்டு, அவியல் என்று அறுசுவை விருந்து கொடுத்தால் எப்படியோ அப்படியே ஆண்டவர் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகிறார். பெற்றோருக்கு தேவை அன்பான பணிவிடை. பணத்தை அள்ளி கொடுத்து திருப்திப்படுத்தி விடலாம் என்று கருதாதீர்கள். பெற்றோருக்கு தேவை அன்பான பணிவிடை. பணத்தை அள்ளி கொடுத்து திருப்திப்படுத்தி விடலாம் என்று கருதாதீர்கள். ஜெபம். தேவனே, நீர் நினைப்பதற்கும் மேலாக ஆசீர்வதிக்கிறீர். நன்றி இறைவா, நன்றி. ஆமேன்.